ஆக்ஞா சக்கரம் அதுல வச்சோம்னு சொன்னா அறிவும் வளரும். ஆகவே பொட்டு வைக்கிறது நம்ம எல்லா சாமியும் போட்டிருக்கோம், நாமளும் போட்டிருக்கிறோம். ஆகவே இந்த இந்து தர்ம, பாரத நாடு, இந்தியா, இந்து தர்மம், இந்துக்களுக்கு தான் இவ்வளவு சாமி கும்பிடுற ஒரு அற்புதத்தை கொடுத்திருக்காங்க. ஆகவே இந்த பாவப்பட்ட ஆத்மாவை வெளியில அனுப்பிச்சோம்னு கொஞ்சம் தூரத்துல ஒரு 25 அடி தூரத்துல ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தை போய் தொட்டுட்டு வரணும். ஒருவேளை பாவம் பண்ணவன் தொடறதுக்கு போனான்னா இடியோ மின்னலோ அவன் மேல விழுந்து அவன் போயிடுவான். நாமெல்லாம் என்ன ஆயிடலாம், தப்பிச்சுக்கலாம்னு முடிவாச்சு. நல்ல இருட்டு, மின்னல் போயிட்டு வரல பாரு அப்படின்னு சொல்றாங்க. இவன் பயந்துகிட்டே இருக்கான். எல்லாரும் சேர்ந்து இவனை பிடிச்சி வெளியில தள்ளிட்டான். வேற வழி இல்ல.
அமைதியா உட்கார்ந்து கேளுங்க. இப்ப ஐயா எவ்வளவு அழகா பேசுனாங்க, எப்படி புண்ணியம் பண்ணணும்னு. நாம ஐயா நாமதாரி, ஐயா நாமம் கொண்டவரே, பெரியவரே, வெரி குட். என்னதான் இருந்தாலும் பெரியவங்க பெரியவங்க தான். சொன்ன பேச்ச அப்படியே கேட்கறாங்க பாரு. நம்ம ஏன் குன்னத்தூர் சாதா ஊர் இல்ல, புண்ணியம் பெற்ற ஊர் ஐயா அப்படின்னு சொல்லுச்சு. ஏமா நானே எனக்கே தெரியாது 10 ரூபா நான் அதிகமா கொடுக்குறேன்னு பெருசாமா கொடுக்க வந்தேன். ஏ பாப்பா, கொஞ்ச நேரம் சும்மா இரு.
நமோஸ்துதே நமோஸ்துதே. இன்னைக்கு நம்ம குன்னத்தூரா இல்ல, திருப்பதி மாதிரி இருக்குது. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. எல்லாருக்கும் வணக்கம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. சர்வம் ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.
முடிவு பண்ணணும். வீட்டுல ராத்திரி சோறாக்குறதுக்கு முன்னாடி
குன்னத்தூருக்கு சேர்ந்திருக்கேன்னு சொல்லி புண்ணியம் செய்வோம். தினசரி சாமி கும்பிடுவோம்.